மறித்து மறித்து அது சைக்கிள்களில் ஏறி வருவான், நடந்து போவான், நடந்து வருவான்.
ம் ம் ம்
அவன் தான் ஸ்கூலுக்கு போகிறான். அவனுக்கு வெள்ளை யூனிஃபார்ம், அவனுக்கு பிறந்த நாள் அது கொடுப்பெடுக்கணும், எனக்கு எடுக்கணும், தேப்பனம் பார்க்கணும். நான் ஆஸ்பத்திரிக்கு விளக்கிட்டா அதுக்கு அங்கே இங்கே ஓடி வேண்டி தருவான்.
ம்
தன்னை கஷ்டத்தை யாரும் சொல்ல மாட்டான். சில நேரம் சண்டை வந்தான் என் வாழ்க்கையை விட்டுட்டு அம்மா அப்பாவுக்கும் நான் தேப்பன் சில நேரம் இவன் கதைச்சா கோவம் தான் பேசுவான்.
ம்
ஒரு கடையில் கடன் வேண்டுவன் தம்பி, கடன் பண்ணினா அவ எடுக்கிற சம்பளம் அந்த கடன் கட்டவே காணும்.
ம்
உங்களுக்கு தெரியும் தானே, அரிசி மா சீனி என்ன விலை, ஒரு குடும்பம் சாப்பிட இவ்வளவு வேணும், கரண்ட் பில்லு கட்டணும், கடை கடன் கட்டணும். ஐயோ ஐயோ கத்தியால் என் கழுத்தை விட்டு நான் சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்ட்டு கத்துவேன். எங்களுக்கே சில நேரம் கவலையாக இருக்கும், என்னடா இப்படி ஒரு வருத்தமாண்டு.
ம்
சொல்லுமே இந்த காலெல்லாம் அப்படியே புரண்டு இழுக்கும், பார்க்கவே பாவமாக இருக்கும்.
ம் சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ கிளிநொச்சி மாவட்டத்தில் வந்து மருதநகர் என்ற கிராமத்துக்கு பக்கத்தில் இருக்கிற அஞ்சு வீட்டு திட்டம் என்று சொல்லப்படுற ஒரு குடியிருப்புக்கு வந்திருக்கிறோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு ஏழு குடும்பம் இருக்கும்னு நினைக்கிறேன். ஏழு குடும்பங்களுக்கும் வேறு பிரதேசத்தை வந்து வேறு கொண்டவர், வேறு கோணாவில் என்ற ஒரு இடத்தை வேறு வேறு இடங்களை கொண்டாக்கள். அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு காணி வீடுகள் ஒன்றும் இல்லாதால வந்து கவர்மெண்டால் வந்து இந்த இடத்துல வந்து வீட்டு திட்டத்தை கட்டி கொடுத்து கொண்டு வந்து கொஞ்சம் காணியும் கொடுத்து தெரியணும். ஸோ இங்கே இருக்கிற இந்த ஏழு குடும்பங்களுமே வந்து மிக கஷ்டப்படுறதா வந்து முந்தின நாள் நாங்கள் ஒரு இடத்துல வீடியோ எடுக்க அந்த வீட்டுக்கார அக்கா சொல்லியிருந்தவா, இப்படி ஒரு இந்த கிராமம் ஒன்று இருக்குது, கொஞ்சம் வீடு தான் இருக்குது, அங்கே இருக்கிற இந்த ஏழு குடும்பமுமே மிகவும் ஒரு வறுமைக்குட்பட்ட ஒரு குடும்பமாக இருக்குது, ஒருக்கா போய் பாருங்கன்னு சொல்லியிருந்தவா. ஸோ இப்போ நாங்கள் இன்றைக்கு இங்கே வந்து விசாரிச்சு நாங்கள் ஒரு குடும்பத்தை விசாரிக்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லா குடும்பமுமே உண்மைக்குமே உணவு ரீதியாக கஷ்டப்படுறாங்க. மழை வெள்ளத்துல எல்லாம் மிகவும் பாதிப்புக்குள்ளாகிற ஒரு கிராமமாக இருக்குது. சுற்றி வயல், நுழம்பு அப்படியான பிரச்சனைகள் வந்து மிக தொற்று நோய் வருத்தங்கள்லாம் உள்ள ஒரு கிராமமாக தான் இது இருக்குது. ஸோ இப்போ இது வந்து இதில் வந்து இதில் பார்த்தீங்கன்னா இந்த அதில் இருக்கிற இந்த வீட்டை தான் முதலாவது நாங்கள் இப்போ வந்து அவரோட கதைச்சு அவருடைய என்ன கஷ்டங்கள்னு பார்க்க போகிறோம். அந்த அம்மா கணவர் வந்து மிகவும் ஒரு வருத்தக்காரராக இருக்கிறதாகவும், தான் தான் ஏதோ இந்த நாற்று நடுற வேலைகளுக்கு போகிறதாகவும், அதில் குறைந்து இப்போ மழைகள் என்றால வேலையும் இல்லை. அவளுடைய ஒரு மகள் வந்து கார்மெண்ட்ஸில் வந்து வேலை செஞ்சு மிகவும் கஷ்டப்பட்டு அவள் தான் அந்த குடும்பத்தை பார்க்குறதா வந்து சொல்லியிருந்தவா. மேலதிகமான விஷயங்கள் நாங்கள் இன்னும் திரட்டையில் வாங்க தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்க. அவர்கிட்ட போயிட்டு கேட்டு அவருடைய கஷ்டம் என்ன மாதிரி இருக்கா விசாரிப்போம். அது மட்டும் இல்லாமல் இன்றைய தினம் ஒரு உதவியை வந்து சுவிஸ் நாட்டில் இருக்கிற செரீனாமா வந்து அவர்களுக்கு வழங்க போகிறாங்க. அந்த உதவியின் ஊடாக வந்து இவர்களுடைய பிரச்சனையை வந்து எங்களுடைய சமூக வலைதளங்கள் ஊடாக வெளியே கொண்டு வர போகிறா. ஸோ செரீனா அம்மாவுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு சொந்தங்களும் வந்து இந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணுறது மூலமாக வந்து நிறைய பேருக்கு போய் சேரும். அதன் ஊடாக இந்த குடும்பத்துக்கு உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஸோ ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. தொடர்ச்சியாக காணொலியில் இணைஞ்சு கொள்ளுங்க.
வணக்கம் அம்மா, சுகமாக இருக்கிறீங்களா?
வணக்கம்.
இந்த மெக்க கையில் வச்சுருந்து கதைங்கண்ணே.
ம்
ஓகே, குடும்ப பொறுப்பை உணர்ந்து வேலை செய்கிறானே தம்பி, இல்லாட்டி வீடியோ. உங்களோட பேர் என்னம்மா?
நாகேஸ்வரன் தனலட்சுமி.
நாகேஸ்வரன் தனலட்சுமியா? ஓகே, உங்களுக்கு எத்தனை பிள்ளைகள்?
நாலு பேர்.
நாலு பேரா?
ம்
என்ன என்ன செய்யணும் நாலு பேரும்?
மூத்தவா கல்யாணம் செஞ்சிட்டா.
ஆ, எவ்வளோ காலத்துக்கு முதல் கல்யாணம் செஞ்சவா?
அவள் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் கல்யாணம் செஞ்சிட்டா.
ஆ சரி, இப்போ உங்களோட இல்லவா, தனியாக போயிட்டாவா?
இல்லை, அவள் ஆன விழுந்தாண்ட மனுஷனோட ஒரு பிள்ளையும் இருக்கு இருக்கிறா.
ஆ ஓகே. அவள் என்ன மாதிரி நல்லா இருக்கிறாவா இல்லை அவன் கஷ்டப்படுறாவா?
அதுக்கும் கஷ்டம்தான். அவரும் காமெண்ட்ஸில் தான் வேலை செய்கிறார்.
ம்
அவள் ஒரு சேத்திலேருந்து சின்ன பிள்ளைகளுக்கு படிப்பிச்சு கொடுக்குறா.
ம் ம் இப்போ மற்ற உங்களுக்கு மூன்று பிள்ளைகளா?
அதுக்கும் கஷ்டம்தான். ம் மூன்று பேர்.
ரெண்டாவது பிள்ளை என்ன, பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா?
பொம்பளை பிள்ளை.
மூன்றாவது, நாலாவது?
பொடியன். பொடியன்.
ஆ, இப்போ இதில் வேலை செஞ்சுட்டு இருக்க அந்த சின்ன தம்பி தான் உங்களோட கடைசி பிள்ளையா?
கடைசி.
அப்போ மற்ற ரெண்டு பேரும் எங்கே இப்போ?
ஒரு ஆள் சேத்திக்கு போயிட்டு, ஒரு ஆள் இந்த ஆற்றுக்கு மண் ஏற்ற போயிட்டு.
ம் ஆ, இப்போ ஆற்றுக்கு மண் ஏற்றுறது தான் வேலையா? சம்பளங்கள்லாம் கொடுப்பாங்களா அவருக்கு?
கிழமைக்கு ஒருக்கா கொடுப்பாங்க.
ஆ சரி.
ம்
அப்போ உங்களுடைய கணவர் என்ன செய்கிறார்?
அவருக்கு இயலாது. அவர் டாக்டர் ஆள்.
என்ன வருத்தம்?
அவருக்கு வலி உடம்பு முழுக்க என்ன வருத்தம் தம்பி சொல்ல இயலாது.
ஆ ம் ம்
அப்படி போன கிழமையும் யாழ்ப்பாணம் கொண்டு போய் வச்சு இந்த கிளினிக் கொப்பியெல்லாம் இருக்குது. வேணுமென்னா நான் காட்டுறேன், நீங்கள் எல்லாம் பாருங்கள். நீங்கள் படித்த தம்பியாக தானே.
ம் ம்
அவரால் இயலவே இயலாது.
ம் ம்
அவருக்கு ராவுல எல்லாம் கத்து வேர் கிடந்து பெரியவள் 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 ரெண்டா இழுமே இந்த காலெல்லாம் அப்படியே குரண்டு இழுக்கும்.
ம் ம் ம்
பார்க்கவே பாவமாக இருக்கும். போட்டு அமர்த்தி அமர்த்தண்டா அமர்த்தி ஐயோ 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 கத்தியல் என்ற கழுத்தை விட்டு நான் சாக போகிறேன் சாக போகிறேன்ட்டு கத்துவார். எங்களுக்கே சில நேரம் கவலையாக இருக்கும், என்னடா இப்படி ஒரு வருத்தமாண்டு.
ம் வேறு என்ன வருத்தம்னு தெரியாதா அவருக்கு?
அப்படி என்ன வருத்தம்ட்டே சொல்கிறாங்க. அந்த ஆளுக்கு அதே ஒரு வருத்தம். பெரிய ரத்தம் எல்லாம் ஏற்றி மருந்துகள் எல்லாம் ஏற்றி அவரை இனிமேல் வேலையை அவர் செய்யக்கூடாது.
ம்
அவர் வேலை செஞ்சு அவர் ஏதாவது செஞ்சாருண்டா அவருக்கு உயிருக்கு ஆபத்துன்னு சொல்லி பிள்ளைகள் அப்பா நீங்கள் வேலைக்கு போவேணாம்னு சொல்லிட்டு நாங்கள் உழைக்கிறத தாரோம் சாப்பிடுங்க இருங்க என்று.
எத்தனை வயசு அவருக்கு?
அவருக்கு நாற்பத்தொம்பது வயசு.
நாற்பத்தொம்பது வயசு. இப்போ எவ்வளோ காலம் இந்த வருத்தம் அவருக்கு?
அது முதல் சின்ன இருபத்தி மூணு வயசில் இருந்தது தம்பி.
ம்
அதுக்கப்புறம் அந்த வருத்தம் கொஞ்சம் இல்லாமல் இருந்தது.
ம்
இப்போ அந்த ஆளுக்கு தொடங்கிட்டு.
ம் ம்
ம் அவர் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் அவர் உயிருக்கு ஆபத்துண்டு யாழ்ப்பாணத்தில் டாக்டர் என்னட்டு சொல்லித்தான் விட்டது.
ம்
அவரம்மா கஷ்டப்பட்டு வேலை செஞ்சால் அவர் உயிருக்கு ஆபத்துண்டு.
ம்
அப்படி அவரோட உடம்பு ஒரு உறுப்பு பாதிக்கப்பட்டால் அதிலிருந்து எல்லா உறுப்பும் கொஞ்சம் கொஞ்சமாக பாதிக்கப்படுறதாம்.
ம் ம்
அவரை நீங்கள் வீட்டில் தான் வச்சுக்கணும். பெருசாக எங்கேயும் போக மாட்டேன், அப்படியே படுத்து இருப்பேன்.
ம்
இல்லாட்டி சில நேரம் பாத்ரூம் போய்க்க கூட பிடிச்சி கொண்டே தான் போயிடணும். டொய்லெட்டுக்கு நான் தான் தண்ணியெல்லாம் குழி கொடுக்கணும். அவ்வளவுக்கு அவருக்கு ஏலவே இயலாது.
ம் ம்
அப்படி நீங்கள் பார்த்தீங்கண்டா அவரை அந்த வீடு அதுகளை பார்த்தா இருந்தாலும் அந்த இருக்க விருப்பம் வார இல்லை, கவலை தானே.
ம்
பிள்ளைகளும் பாவம், அது இருபத்தஞ்சி வயசு பாவம், கல்யாணம் கட்டி வாழ்கிற வயசில் அது உழைச்சி எங்களை பார்த்து கொண்டு கொண்டு அவருக்கு கவலை, எனக்கும் கவலை.
ம் இது உணவு ரீதியாக சாப்பாடு ரீதியாக நீங்கள் என்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிக்கிறீங்க?
என்ன செய்கிறது? ஒரு கடையில் கடன் கொண்டு வந்த தம்பி, கடன் பண்ணினா அவ எடுக்கிற சம்பளம் அந்த கடன் கட்டவே காணும்.
ம்
உங்களுக்கு தெரியும் தானே, அரிசி மா சீனி என்ன விலை, ஒரு குடும்பம் சாப்பிட இவ்வளவு வேணும், கரண்ட் பில்லு கட்டணும், கடை கடன் கட்டணும், உடுப்பு எடுத்து தரணும் எங்களுக்கு. அவனுக்கு பிறந்த நாள்னா அதுக்கு உடுப்பு எடுக்கணும், எனக்கு எடுக்கணும், தேப்பனை பார்க்கணும். நான் ஆஸ்பத்திரிக்கு விளக்கிட்டா அதுக்கு அங்கே இங்கே ஓடி வேண்டி தருவா.
ம்
தன்னை கஷ்டத்தை யாரும் சொல்ல மாட்டான். சில நேரம் சண்டை வந்தா என் வாழ்க்கையை விட்டுட்டு அம்மா அப்பாவுக்கும் அப்பா தேப்பன் சில நேரம் கதைச்சா கோபமெல்லாம் பேசுவாள்.
ம் ம்
கவலை என்ன செய்கிறேன்னு எல்லாத்தையும் சலிச்சு கொண்டு நானும்
இப்போ உங்களோட மகளோட வருமானத்தெலாம் உங்களை நீங்கள் இயங்கி கொண்டு வாரீங்க.
எங்களோட குடும்பமே போய்க்கொண்டிருக்கு.
எவ்வளோ காலம் வேலைக்கு போகிறாவா?
அவள் இப்போ வார வருஷம் வந்து அஞ்சு வருஷம் ம் படிச்சுவா, ஓயர் படிச்சிருக்கிறா.
அஞ்சு வருஷமாக வேலைக்கு போகிறா. படிப்பிக்க இல்லையா நீங்கள் அவாவை? அதுக்கு பிறகு மேலதிகமாக நீங்கள் படிப்பிக்கல அவாவை?
அவாவுக்கு ஒரு பாடம் வரையில அதையே எடுத்து எடுத்து கொடுத்துட்டு இருந்தா வரையில்லைண்டா அப்படி எங்களோட கஷ்டத்தை நிலைமையை பார்த்து மூத்த பிள்ளை இருந்தால் அவள் உழைச்சி தந்துன்னு இருந்தா.
ம் ம்
அவள் கல்யாணம் செஞ்சு போனோடனே நான் கொஞ்ச நாள் வேலை செஞ்சேன் ஆஸ்பத்திரியில்.
ம்
அப்புறம் நான் எனக்கு ஈராப்பிட்டு சுகர் அதுகள் வருத்தங்கள் என்ன அம்மா நீங்கள் கஷ்டப்பட்டு நெஞ்சு குத்து வேலைக்கெல்லாம் போகக்கூடாது, உங்கள் தலை சுற்றி விழுந்தா இனி நீங்கள் விழுந்தா உங்களோட உயிருக்கு ஆபத்துன்னு பயத்தில் என்ன வேலைக்கு விட இல்லை.
ம் ம் அப்போ நீங்கள் இப்போ போகிற இல்லையா வேலையில் ஒன்றுக்கும்?
இல்லை, நான் இப்போ எந்தெந்த இது வழியே இந்த பிள்ளை இதுகளோட நாற்று நட அங்கிட்டு ஒரு நாள் ரெண்டு நாள் போவேன், அதுக்கப்புறம் போக போக மாட்டேன்.
ம்
கொஞ்சம் வருத்தமாண்டா விடா, எங்கள் அம்மா பாவம் தானே, நீங்கள் போகாதீங்க, உங்களுக்கும் வருத்தம் வந்தால் அப்பாவுக்கும் இப்படி நீங்கள் இப்படி என்றால் எங்களால் ஒன்றும் செய்ய இயலாது என்று சொல்லி பேசுங்க.
ம் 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 சரி, இப்போ உங்களுக்கு என்ன இப்போ என் இப்போ என்னட்ட நீங்கள் கதைக்கிறீங்க தானேம்மா? அப்போ என்னட்ட வந்து ஏதோ ஒரு ஒன்று நீங்கள் எதிர்பார்ப்பீங்க, அந்த கஷ்டம் இல்லாமல் போகிறதுக்காக ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் உங்களுக்கு.
ம்
என்ன என்னோட நீங்கள் உள்ள கேச்சுன்னு இருக்கீங்க அந்த வீடியோவில் ஏதோ ஒரு எதிர்பார்ப்பு, அது உங்களோட அந்த எதிர்பார்ப்பு என்ன உங்களை?
ஆ ஆ ஆ உங்களுக்கு எங்களுக்கு என்ன உதவி செய்யணுமோ நீங்கள் அதை செய்யலாம்.
ம்
அதை செஞ்சால் அதை வச்சு அம்மா நீங்கள் இதை இப்படித்தான் இதால் நீங்கள் ஏதாவது ஒரு பிரயோசனப்படுத்துங்கன்னு சொல்லி உங்களால் என்ன முடியுதோ அதை எங்களுக்கு செய்யுங்க.
ம்
அதைத்தான் நான் உங்களுக்கு.
இப்போ நானும்மா உங்களுக்கு ஒரு நிவாரண உதவி வந்து சரி ஒரு வெளிநாட்டுக்காரோட கதைச்சு கொண்டு வந்து தாரணுன்னு வைங்க, அதை நீங்கள் ஒரு மாதம் சாப்பிட்டு அது கூட ஒரு நிவாரண உதவி முடிஞ்சிருமே, அதுக்கு பிறகு என்ன செய்வீங்க?
ம் அது முடிஞ்சிடும், அது ஒன்றும் செய்யலாது.
அப்போ ஏதாவது ஒரு நிரந்தரமாக உங்களோட கஷ்டத்தை குறைக்கக்கூடிய ஒரு விதத்தை தான் நீங்கள் எங்கள்கிட்ட கேட்கணும், எதிர்பார்க்கணும்.
ம்
அப்படி உங்களுக்கு என்ன எதிர்பார்ப்பு இருக்கு? சரியா? ம் சொல்லுங்கள்.
நீங்கள் ஒரு மாடு இல்லாட்டி ஒரு மெஷின், தையல் மிஷின், நீங்கள் மகள் தைப்பாதானே, அப்படி வீட்டுக்கு இருந்து தைக்கக்கூடிய மாதிரி அப்படி ஏதாவது ஒரு உதவியை செய்யுங்க.
என்ன மிஷின் நீங்கள் தைப்பீங்களா? ம் இப்போ இங்கேருந்து அவள் தைச்சா உங்களால் அவ அவளை என்ன சொல்கிறது, இப்போ அவ தேடி வந்து தைக்கக்கூடிய ஆட்கள் இருக்காங்களா இங்கே?
ம்.
ஆ
ஓ அப்படி இங்கே நிறைய பிள்ளைகள் காமிசில் வேலை செஞ்சு இந்த கால் வருத்தம் காலையில். நீங்கள் அவாவை பார்த்தா தம்பி இருபத்தஞ்சி வயசுன்னு சொல்ல மாட்டீங்க.
ஓ காமன்
ஒரு சின்ன புள்ள மாதிரி தான் இருக்குது, நெருங்கி இந்த அளவு தான்.
ஏ ஆ
இவன் கூட கொஞ்சம் தோற்றமாக இருக்கிறான், ஒரு சின்ன புள்ள மாதிரி தான் இருக்கிறான் அவன்.
ஆ ஏன் வேலை செய்யல? இந்த கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிற இப்போ இந்த கார்மெண்ட்ஸ்காரர் என்னைய போட்டு தள்ளி விட்டுருவாங்க.
ஆ வேலை செஞ்சு இந்த காலெல்லாம்.
ஆனால் உண்மைக்குமே பொம்பளை பிள்ளைகளுக்கு வந்து நிறைய வருத்தம் வருதாம்மா கார்மெண்ட்ஸில் நின்று வேலை செய்கிறதால வந்து அவையில் இந்த நரம்புகள் பிரச்சனை வருது, குழந்தை அழிஞ்சு போகிற விஷயங்கள்லாம் நிறைய இருக்குது.
ம் ம் ம். ஓ ஓ ஆ ஆ ஓ
அந்த இப்போ எந்த அளவுக்கு அஞ்சு வருஷம்னு சொல்கிறீங்க. இப்போ இனியாவது நீங்கள் அந்த வேலையை நிப்பாட்டி அவ வீட்டிலேருந்து தைக்கக்கூடிய மாதிரி இருந்தால் நல்ல வேணா.
ஓ ஓ அப்படி நீங்கள் எனக்கு ஒரு உதவி செஞ்சு.
உண்மைக்குமே இந்த இப்போ நான் இந்த கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிற ஆட்களுக்கு வந்து சொல்கிற ஒரு விஷயம், கார்மெண்ட்ஸ் வந்து எங்களுக்கு வந்து எங்களோட நாட்டுக்கு வந்து பெரிய ஒரு வருமானத்தை கிட்டி தர ஒரு தொழில். ஆடை உற்பத்தியில் வந்து முன்னணி வகிக்குது எங்களுடைய இது கார்மெண்ட்ஸ்.
ம் ம்.
நிறைய வருமானம் இலங்கை கிடைக்குது. இருந்தாலும் வந்து அந்த கம்பெனியில் வேலை செய்கிற பெண்கள் வந்து மிகவும் பாதிக்கப்படுறாங்க எதிர்காலத்தில்.
ஓ
நிறைய வருஷம் வேலை செய்கிறாங்க. ஏன்னா அங்கே இருக்கவே இல்லாது நின்று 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 வேலை செய்கிறதால வருத்தம் வருது.
காலெல்லாம் ஓ சரியான வருத்தங்கள் இருக்கு, வழிகாட்ட மாட்டா, வழிகாட்ட.
ம் இரவுகளில் கால் நோ, முழங்கால் நோ, முழங்கால் சிரட்டை தேய்வு, இப்படி நிறைய வருத்தங்கள்.
ஓ ஓ உழையும் தலை குத்து பல்லு குத்துண்டு கத்துவா.
ம் ம்
போன கிழமையும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போவா. அவையெல்லாம் அடுத்து செக் பண்ணிட்டு வார கிழமை கூட்டி கொண்டு வர சொல்லியிருக்கேன்.
ம் சரி, நான் இப்போ உங்களுக்கு வந்து ஒரு தையல் மிஷினுக்கு வந்து என்னுடைய வெளிநாட்டு உறவுகளோட வந்து கதைக்கிறேன்.
ஆ
இந்த வீடியோ பார்த்துட்டு யாராவது உங்களுக்கு அதை செய்ய முன் வரலாம். நீங்கள் அஞ்சு வருஷத்துக்கிட்ட போயிட்டா இனியும் பிறகு பிள்ளையும் வருத்தக்காரியாயிருவா.
ஆ. ஓம் ஐயா, ஓம் ஐயா, எங்களுக்கு இது ஒரு உதவி செஞ்சீங்கன்னா நான் இதை மறக்கவே மாட்டேன். சாவுதி காலத்துக்கு எனக்கு ஒரு நான் அவனும் ஒரு சின்ன புள்ள பாவம்.
ம்
கிழமைக்கு ஒருக்கா நாலாயிரம் ஐயாயிரம், அதுவும் பெரிய பிரச்சனை தானே. மண் ஏற்றுனா நீங்கள் பார்க்குறீங்க தானே.
ம் ம்
என்ன தான் செய்கிறது, எல்லாத்தையும் சளைச்சி கொண்டு இருந்து வாழ்ந்துன்னு இருக்கிறோம்.
நீங்கள் பக்கத்தில் இருக்கிறார்களுக்கு கேட்கக்கூடாதுன்னு மெதுவாக கேட்குறீங்க, மெக்கில் பெருசாக கேட்கும்.
இல்லை அப்படி இல்லை, அப்படி இல்லை.
சரி, ஓகே. என்னண்டாமா, சரி அப்போ நான் உங்களுக்கு கொண்டு ஒரு சின்ன ஒரு உதவி ஒன்று தாரேன். இதை உங்களை இந்த மழை நேரத்தில் வந்து ஒரு கஷ்டத்துக்காக வந்து அதை பயன்படுத்தி கொள்ளுங்க.
ம். ஆ.
இந்தாங்க, இதை உங்களுக்கு சுவிஸில் இருக்கிற செரினா அம்மா வந்து இந்த உதவியை உங்களுக்கு தந்திருக்கிறா.
ம்
இப்போ இந்த வீடியோ வந்து அவள் பார்த்து கொண்டு இருப்பா. அப்போ அவாவுக்கு ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா நீங்கள்?
ம். ஓ எங்களுக்கு இந்த உதவி செஞ்சது மிக மிக நன்றி. இதை விட நீங்கள் எனக்கு ஒரு உதவி செஞ்சீங்கன்னா சாவுரி காலத்துக்கு நான் மறக்கவே மாட்டேன். எங்களுக்கு ஒரு நிரந்தரமான ஒரு உதவி செஞ்சீங்கண்டா எங்களை வாழ்வாதாரத்தை வச்சு எங்களுக்கு ஒரு இதுன்றதுக்கு ஒரு மெஷினையோ ஒரு மாட்டையோ உதவி செஞ்சீங்கண்டா எங்களுக்கு நல்ல. என் மனுஷனுக்கு என் பிள்ளை என் பிள்ளை கல்யாணம் கட்டி போச்சுண்டா அது பாவம் உழைச்சி காதில் கூட தம்பி ஒரு தோட்டு குச்சி இல்லை.
ஆ
கடையில் வந்து சம்பளத்தை எடுத்துட்டு போனால் கடையில் வந்து க சம்பளத்துக்கு மேலால் தான் கடன் வந்திருக்கு. இவன் பள்ளிக்கூடம் போகிறவன்.
இப்போ கார்மெண்ட்ஸில் வேலை செய்கிற அந்த பிள்ளைக்கு வந்து தோடு கூட இல்லையா?
இல்லை இல்லை, காதில் தோடெல்லாம் இல்லை, பித்தளை தோடு தான் போட்டுன்னு போகிறான்.
ஆ
அந்த கடையில் வந்து கடை ச சம்பளம் எடுத்துட்டு போனான்டா அந்த சம்பளத்துக்கு மேலால் தான் கடன் வந்திருக்கு.
ஆ ம்
அதில் அவாட்ட சொல்லிட்டு வருவா, மிச்ச காசு வார மாதம் தாரணுன்ட்டு சொல்லி சொல்லிட்டு தான் அமௌண்ட் வச்சுட்டு தான் வருவாள்.
ம்
அப்படித்தான் பாவம் ஒரு ஆள் உழைச்சி பாருங்க, சில வீடு வழியே நாலஞ்சு பேர் உழைச்சி எவ்வளோ கஷ்டம். ஒரு புள்ள உழைச்சி ஆ மற்ற படிப்புக்கு கொப்பி புத்தகம் நடந்து தான் இங்கே இருந்து ஸ்கூல் போவான்.
நாலஞ்சு பேர் உழைச்சே கஷ்டம்தான் எல்லாரும் வீட்லேயும். ம்
நடந்து தான் ஆக்களை மறித்து மறித்து அது சைக்கிள்களில் ஏறி வருவான்.
ம் ம் ம்
நடந்து போவான், நடந்து வருவான். அவன் தான் ஸ்கூலுக்கு போகிறான். அவனுக்கு வெள்ளை யூனிஃபார்ம் பேக்கு, அவன் கேட்குறதெல்லாம் அவனுக்கு வேண்டி கொடுக்கணும், செருப்பு அது வேண்டாம்.
ம்
பாவம் அந்த பிள்ளை அதை வெளியில் சொல்லாமல் மனதுக்கே வச்சு வச்சு இந்த வயசுல எல்லாம் சின்னதுக்கு கல்யாணம் கட்டுது.
ம் ம்
வீட்டுக்கு இருந்து தனியாக இதெல்லாம் நோக்கி யோசிச்சு யோசிச்சு கவலை தான். என்ன செய்கிறது?
இல்லை அதான் நான் இப்போ சின்ன வயசுலேயே திருமணம் முடிக்கிற பிள்ளைகள் மத்தியில் இருபத்தஞ்சி வயசாகி உங்களோட மகள் என்ன வீட்டுக்காக.
எங்களுக்கு ஒரு சின்ன உதவி செஞ்சால் நான் மறக்கவே மாட்டோம். ஒரு சின்ன உதவி எங்களோட மன நோகாமல் ஒரு சின்ன உதவி மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா காலம் காலம் பூரா அதை மறக்கவே மாட்டோம்.
ம்
அவ அவ வாழ்த்தி கொண்டே இருப்போம். அவ கடவுள் மாதிரி நான் கும்பிடுவேன் அந்த உதவி செஞ்சா எங்களுக்கு. இதோட என்னால் வேறு எதுவும் சொல்லணும்.
சரி அம்மா, நீங்கள் கவலைப்படாதீங்க.
அவ்வளோ. மற்ற அந்த முன் வீட்டுலேயும் ஒரு அம்மா இருக்கிறா, பாவம்.
இப்போ ம் இப்போ உங்களோட கஷ்டத்துலேயும் வந்து மற்ற ஆட்களோட கஷ்டத்தையும் பார்க்குறீங்க.
அவாக்கும் தெரியாது. அவாவும் பாவம். ரெண்டு பிள்ளைகள் பிரச்சனை.
ம்
இந்த அந்த ரெண்டு பிள்ளைகளும் இருக்குது.
ம்
உங்களுக்கு ஏதாவது அவாக்கு செய்யணுமெண்டா அந்த ரெண்டு பிள்ளையும் வச்சு கலைச்சிட்டு போங்க.
ம் சரி அம்மா, நான் போயிட்டு வரேன். இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க சொந்தங்கள் வந்து அம்மாக்களுடைய கஷ்டத்தை வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ இவர்களுக்கு வந்து உதவி செய்யணும், நிரந்தரமான வேறு வாழ்க்கையில் வந்து முன்னுக்கு கொண்டு வரணும்னு நினைக்கிறார்கள் வந்து நீங்கள் கிடைக்கிற தொலைபேசி இலக்கத்தில் வந்து உதவி செய்து கொள்ளலாம். நான் வந்து உங்களோட பிள்ளைக்கு வந்து வாழ்த்து சொன்னதாக சொல்லிவிடுங்கம்மா. இருபத்தஞ்சி வயசுலேயும் உங்களோட குடும்பத்தை வந்து ஒரு திருமண வாழ்க்கைக்கு இணையாமல் இப்போ வரைக்கும் உங்களோட குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு இருக்கிறா.
நன்றி அப்பா.
சரி, அந்த பிள்ளைக்கும்
அதை எடுக்கத்தான் தம்பி எனக்கு அழுகையே வந்தது. நாங்கள் ஒரு குடும்பத்திலே என்னென்ன நடக்குதுன்னு பார்க்குறோம்.
ம்
இருபத்தஞ்சி வயசு மட்டும் அம்மா அப்பா அவன் அவன் அதை யார்கிட்ட சொன்னாலே எனக்கு அழுகை தான் வரும்.
ம் ம்
எனக்கு அது உங்கள்கிட்ட மட்டும் இல்லை, யார்கிட்ட எங்கடைய ஆக்கிட்ட யார்கிட்ட எனக்கு அதை சொன்னால் அழுகை தான் வரும். நான் அழுதுருவேன். அழுகா தலையிடி வரும், வருத்தம் வந்துடும் வந்துட்டு அதையும் அடக்கின்னு இருக்கிறது.
ம்
ஏதோ உங்களால் ஒரு எந்த ஒரு உதவி மட்டும் செஞ்சீங்கன்னா வாழ்க்கையில் அந்த உதவி செய்கிற அம்மாவை மறக்கவே மாட்டேன்.
ம் சரி அம்மா.
அவ்வளவுதான்.
ம் தம்பி வெள்ளம் வர முதலே இப்போ அணை கட்ட வலிக்கிட்டார் என்ன? சூப்பராக போயிட்டு வரேன் அம்மா.